கற்பகம் இன்னோவேஷன் அண்ட் இன்குபேஷன் கவுன்சிலானது கோயம்புத்தூரில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் அக்டோபர் ஒன்பது மற்றும் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் நடைபெற்ற தமிழ்நாடு உலகளாவிய புத்தொழில் உச்சி மாநாட்டில் சிறப்பாக பங்கேற்றது. இந்த மாநாடு மாநிலம் முழுவதிலுமிருந்து தொடக்க நிறுவனங்கள், தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள் மற்றும் புதுமை மையங்களை ஒருங்கிணைத்து புதுமை மற்றும் வணிக வளர்ச்சிக்கான தளத்தை வழங்கியது. இந்நிகழ்வில் கேஐசிசி இந்நிகழ்வில் கேஐஐசி தீவிரமாக பங்கேற்று தங்களிடம் இன்குபேட் செய்யப்பட்ட தொடக்க நிலை வணிகங்களின் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் தீர்வுகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பை வழங்கியது. இதன் மூலம் பல தொடக்க நிறுவனங்களின் விரிவான சந்தை அணுகலையும் முதலீட்டாளர்களுடன் நேரடி தொடர்பையும் புதிய ஒத்துழைப்பு வாய்ப்புகளையும் பெற்றன. பெருமைக்குரிய நிகழ்வாக StartupTN நிறுவனத்தினால் ஐந்து லட்சம் ரூபாய் ஸ்கேல்-அப் கிராண்ட் கேஐஐசிக்கு வழங்கப்பட்டது. இந்த நிதி இன்குபேஷன் மையத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் நோக்கில் வழங்கப்பட்டது. இந்த விருதை தமிழ்நாடு மாநில திட்ட ஆணைய துணைத் தலைவர் டாக்டர் ஜே ஜெயரஞ்சன் மற்றும் தமிழ்நாடு இன்னோவேஷன் அண்ட் என்டர்பிரினர்ஷிப் மூவ்மெண்ட் இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி சிவராஜா ராமநாதன் ஆகியோர் முன்னிலையில் வழங்கினர். இந்த அங்கீகாரம் கேஐஐசிக்கு ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்துள்ளது. இதன் மூலம் இன்குபேஷன் மையம் மற்றும் தொடக்க நிறுவனங்களை ஆதரிக்கும் திறனை மேம்படுத்தி தமிழ்நாட்டின் புதுமை மற்றும் தொழில் முனைவோர் சுற்றுச்சூழல் வளர்ச்சிக்கு பங்களிக்க முடியும்.